ஆயிரம் திருப்பம் வரும், நில்லாமலே ஓடிடு இலக்கு வரும். வானம் மேலே இதுவரை நெஞ்சில் இருக்கும் சில துன்பங்களை நாம்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து ரொம்ப நாள் வீடியோ போட்டு, நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம சேனல் வந்து GS வாத்தி. நம்ம TNPSC இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான நம்ம வந்து கிளாஸ் பார்க்குறோம். இப்போ தமிழில் வந்து அதிகமாக வந்து கேட்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து நம்ம பெரும்பொழுது ஆறு கூறுகள் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. அதை பார்ப்போம். அதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு நம்ம டெய்லி இனிமேல் வந்து வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து கிளாஸில் போவோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்து தமிழில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இளவெநீர், முதுவெநீர், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம். இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருப்போம்? இளமையாக இருப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இளமையாக இருப்போம். அப்போ முதல்ல வர்றது இளவெநீர் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இளவெநீர் அப்படிங்கிறத நான் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இளமையாக இருந்துட்டு அடுத்து என்ன முதுமையாகும். நம்மளுக்கு வந்து முதுமையாகுமா, அதை வந்து முதுவிநீர் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அப்புறம் முதுமையாயிட்டால் எதில் போவோம்? காரில் போவோம். ஓகேங்களா? அடுத்து வந்து கார்காலம். காரில் போனோடனே ஏசி போட்டுருவோம். ஓகேங்களா? ஏசி போட்டால் என்ன ஆகும்? குளிர் அடிக்கும். அப்போ குளிர்காலம். ஓகேங்களா? முன்னாடி உட்காந்தாலும் ஏசி வரும், முன்பனி காலம். பின்னாடி உட்காந்துருந்தாலும் ஏசி வரும், பின்பனி காலம். ஓகேங்களா? இது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் பாருங்கள். நம்மளோட தமிழ் மாதங்கள் ஃபஸ்ட்டு சித்திரை, வைகாசி, ஆனி ஆடி, ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி. ஓகேங்களா? அப்போ நம்ம இது மட்டும் தான் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பாருங்கள், இல்லை ஃபஸ்ட்டு இளமையாக இருப்போம், அடுத்து முதுமையாயிருவோம். முதுமையானோன்னா காரில் தான் போவோம். ஓகேங்களா? அடுத்து காரில் போனோன்னா கண்டிப்பாக ஏசி போடுவோம். அப்போ குளிரும். அப்போ முன்னாடி உட்காந்துருந்தாலும் ஏசி வரும், பின்னாடி உட்காந்துருந்தாலும் ஏசி காற்று வரும். ஓகேங்களா? அப்போ இதை ஞாபகம் வச்சு கரெக்டாக எழுதிட்டீங்க அப்படின்னா இது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இதை எழுதிடலாம். இது வந்து இடையில வந்து போலீஸ் எக்ஸாம்லேயே 2 தடவை கேட்டிருக்காங்க. என்ன கேட்டாங்கன்னா, ஆனி ஆடி எந்த மாதத்திற்குரியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதுவெநீர் காலம். இது மாதிரி அடிக்கடி வந்து TNPSC, SI, இரண்டாம் நிலை காவலர் உள்ளிட்ட எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. இதை படித்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம டெய்லி ஒவ்வொரு வீடியோ போடுறோம். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, நன்றி நண்பர்களே.